ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே நிகழ்வுக்கு வரவேற்புரை ஆற்றிய தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் முத்தையன் அவர்களே நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற மாவட்ட செயலாளர் நாத்திகன் அவர்களே ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் அவர்களே இங்கு உரையாற்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆதிமாறன் அவர்களே மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி அமைப்பின் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாகவும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய சார்பாகவும் இங்கு உரையாற்றிய தோழர்களே திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர்களே கூடியிருக்கின்ற அனைத்து இயக்கங்களையும் சேர்ந்த தோழர்களே பொதுமக்களே அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் என்ன என்ன செய்ய போறோம் எப்படி பிஜேபி ஆட்சியினுடைய அட்டூழியத்தை நாம் எதிர்த்து நிற்க போகிறோம் இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய அடிப்படை கேள்வி ஒரு மூன்று செய்திகளை மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும் இன்னைக்கு மத்திய பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு கல்விக்காக செய்ய வேண்டிய செலவு பல பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அடுத்த ஆண்டுக்கான பாடத்திட்டத்துக்கான வேலைகளை செய்யணும் பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்களை சீர்திருத்தணும் கட்டடங்களை புதுப்பிக்கணும் இந்த எல்லாத்துக்குமான நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அப்படின்னு ரொம்ப போற போக்குல சொல்லிட்டு போனாரு நீங்க ஏன் இந்திய ஏத்துக்கல தமிழ்நாடு அரசு பி எம் பள்ளிகளை ஏத்துக்கல அதெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அலட்சியமாக திமுற சரியா சொன்னா திமுற பேசிட்டு போறாரு அப்ப ஏன் அந்த பள்ளிக்கூடங்களை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கல அப்படின்னு கேட்டா நீங்க முன்னாடியே ஏத்துக்கிறோன்னு எங்களுக்கு லெட்டர் போட்டீங்க அந்த கடிதம் போட்டதுக்கு பிறகு நீங்க அத நடைமுறைப்படுத்தல நடைமுறைப்படுத்தினாதான் இந்த நிதியை கொடுப்போம் அப்படின்னு அங்க சொல்றத கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி காரங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம என்ன நடக்குதுங்கிறத பத்தி அவங்களுக்கு அக்கறை இல்ல தமிழ்நாட்டை பத்தி கவலையும் இல்ல பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படிங்கிறது நம்ம மெத்த படித்த பிரதமர் மோடியினோட மூளையில உதித்த திட்டமா அதனாலதான் அதுக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ன்னு பேரு அவர் என்ன படிச்சாருன்னு ஆட்சியில கேட்டா சொல்ல மாட்டேங்கிறார் இவ ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்குறாங்க அதுக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு பேரு அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கின குழுவுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இருக்காரு அவரு வாங்கின பட்டமே போலி அவரே படிச்சு வாங்கினதாக சொன்ன பல்கலைக்கழக டிகிரி சர்டிபிகேட்டும் போலி ஒரு பிரதமர் என்னமோ படிச்சதா சொல்லுவாங்க ஆனா அவர் படிச்ச விவரம் சட்டத்திலேயே படி வாங்க முடியாது ஒரு கல்வி கொள்கையை உருவாக்குவாங்க அந்த குழுல இருக்கிற மெம்பர் வாங்கின டிகிரியே போலீஸ் சர்டிபிகேட்டு பாலிசி அந்த பாலிசி என்ன சொல்லுதுன்னா ரெண்டே பிரச்சனை அத நம்ம தமிழ்நாடு ஏத்துக்கல தமிழ்நாடு அரசு ஏத்துக்க மாட்டோம் சொன்னாங்க ஏன் ஏத்துக்க முடியாது அடிப்படையில ரெண்டு பிரச்சனை ஒண்ணு பள்ளி குழந்தைகளுக்கு அவங்க பப்ளிக் எக்ஸாம் வைக்க சொல்றாங்க பொது தேர்வு பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க அப்பா அம்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இல்லையா அந்த மாதிரி மூணாவது படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் அடுத்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் எட்டாவது படிக்கிற குழந்தைக்கும் பொது தேர்வு மூணாவது அஞ்சாவது எட்டாவது ஒன்னே ஒன்னு விட்டுட்டாங்க பால் பாட்டில கழுவும் போது குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் உண்டு உனக்கு பால் குடுக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு எடுக்கிறோம் நாங்க அப்படின்னு தான் சொல்லல தந்தை பெரியாரவர்கள் சொன்னார்கள் இந்த மாதிரி எல்லாம் இதுல என்னங்க தப்பு இருக்குன்னு நிறைய பேர் கேட்பாங்க நல்ல திறமை இருந்தா தானே படிக்கணும் அதுதானே சரி ஐயா சொன்னாரு ஏன்பா ஒருத்த ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வர்றதே தகுதிய திறமைய வளர்த்துக்கதான் நீ ஸ்கூலுக்கு வர்றதுக்கே தகுதி வேணும் திறமை வேணும்னா இது அயோக்கியத்தனம் இல்லையான்னு கேட்டார் எதுக்கு ஸ்கூலுக்கு வர்றாங்க தகுதியை வளர்த்துக்க தானே வர்றாங்க அதுக்கு எதுக்கு நீ வர்றதுக்கே தகுதி வைக்கணுங்கிற என்று கேட்டவர் தந்தை பெரியார் அப்ப நான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுது நம்ம ஒத்துக்குவோமா நம்ம நம்ம குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தை ஒரு ஆட்டோக்காரரு இந்த ஒரு காய்கறிக்காரங்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு என்னமோங்க அவங்க குழந்தைய படிக்க வைக்கணும் அவங்க கனவு என்ன எப்படியாவது என் பிள்ளை படிச்சா போதும் அவங்க குழந்தைக்கு கொண்டு போய் மூணாவதுல நீ தேர்வு வைக்கிற பப்ளிக் எக்ஸாம் சொன்னா இத மனிதாபிமானம் மனசாட்சி உள்ள எந்த அரசாவது ஏத்துக்குமா ஏத்துக்க முடியாது இத ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு சொல்லும் போதே சரி அது இருக்கட்டும் ஸ்ரீ ஸ்ரீ கொண்டு அந்த அந்த வெங்காயம் என்னன்னு கேட்டா ஒரு பதினாலாயிரம் பள்ளி இந்தியா முழுக்க அவங்க வைக்க போறாங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அதுல தமிழ்நாட்டுக்கும் சில ஸ்கூல் இருக்கு அந்த பள்ளிக்கு எல்லா ஹைடெக்கும் கொடுப்பாங்களாம் எல்லாமே எல்லாமே டிஜிட்டல் அப்படி இருக்கும் அதுல ஹிந்தி இருக்கும் சமஸ்கிருதம் இருக்கும் அப்படி ஒரு ஸ்கூலை கொடுக்கணும் பதினாலாயிரம் பள்ளியில தமிழ்நாட்டுக்கு எத்தனை தமிழ்நாட்டுக்குள்ளியோ அதை தமிழ்நாடு அரசு நாங்க நீங்க சொல்றதெல்லாம் தாங்க இருக்கு ஆனா நாங்க ஒரு குழுமை போட்டு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பரிசீலிக்கிறோம் ஏன்னா எல்லாம் பேசுறது டிவி விவாதம் மாதிரிதான் அடிச்சு விடுறது உண்மையா பொய்யா அத பத்தி கவலையும் இல்ல பொய் சொல்றத பத்தி வெக்கமும் வச்சு இனிக்குதே அப்படின்னு விஷத்தை சாப்பிட முடியாது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நாங்க ஒரு குழு போட்டு பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க ஏன் இதுக்கு முன்னால விஸ்வகர்மா திட்டம்னு போட்டாங்க பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு தொழில் கத்துக்கிறவங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்குது எல்லாம் ஆகா ஓகோ நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியரும் அதே செய்தியை தான் படிச்சாங்க எல்லாம் பத்திரிகையில வந்ததுதான் அத படிச்ச உடனே என்னங்க இது உள்ள இருக்குன்னு பார்த்தாரு உள்ள என்ன இருந்தது தெரியுங்களா மத்திய அரசு தொழில் கல்விக்கு பணம் கொடுக்குது தொழில் செய்ய உதவி உதவி கொடுக்குது யாருக்குன்னு சொன்னா தொழில் குருகுல மாதிரி அப்பா தொழில செய்யறவங்களுக்கு பதினெட்டு வயசுல ஒரு லட்சம் ரூபாய் கடன் குடுக்கிறோம் அப்படின்னாங்க எந்தெந்த தொழிலுக்குன்னா மீன் வலை பின் மண்பாண்டம் செய்யறது இப்படியாக ஒரு பதினெட்டு தொழில் இந்த தொழில் செய்யறவங்க பிள்ளைங்களுக்கு பதினெட்டு வயசுல ஒரு லட்சம் ரூபாய் கடன் குடுக்கிறேன்னா அந்த குழந்தை படிக்க போகுமா அப்ப இதுல நீங்க என்ன செய்யறீங்க புல அதே தொழில் செய்யறவரு ஒரு மண்பாண்டம் செய்யற ஒரு பொண்ணோ பையனோ பதினெட்டு வயசுல படிக்கணும் வசதி அம்மா நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி மாசம் உனக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க குடுக்கறோம் வந்து படின்னு சொல்றோம் நீ என்ன சொல்ற உங்க அப்பா மண்பாண்ட செய்யறாரா நீ பதினெட்டு வயசுல படிக்க போகாம நீயும் மண் எடுத்துக்கிட்டு உட்காந்து உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கிறோம் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை சென்னை பெரியார் திடல வேப்பேரியில கூப்பிட்டு இதனுடைய ஆபத்தை எல்லோருக்கும் எடுத்துள்ளவர் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அப்புறம்தான் அந்த எதிர்ப்பு ஏன் அப்படின்னு எல்லாருக்கும் புரிஞ்சது அங்க இருந்து கேக்குறாங்களே தமிழ்நாடு ஏன் நீங்க மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க இது முன்னாடியே தெரிகிறதுக்கு இங்க ஈரோட்டு கண்ணாடி போட்ட ஒரு தலைவர் இருக்காரு அதனால தமிழ்நாடு அவர் வழியில நடக்குது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சொல்லுகிறார் ஆசிரியர் ஐயா அவர்கள் நாங்கள் செல்ல வேண்டிய திசை காட்டுகிற கலங்கரை விளக்கம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க காஞ்சி சங்கரமணம் தான் அவங்களுக்கு கலங்கரை விளக்கமா இருக்குது அப்போ அதே காஞ்சிபுரத்துல அண்ணா இருக்கிறார் அறிவு காட்ட தந்தை பெரியார் இருக்கிறார் நமக்கு வழிகாட்டன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஏத்துக்க கொள்கை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேற்பட்ட பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு மத்திய அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை சட்டப்படியே இல்லை எந்த சட்டமும் நீங்க இப்படி பணத்தை புடிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லல பல விஷயங்கள்ல பிஜேபிக்காரங்க சொல்லுவாங்க இந்த சட்டத்தை நாங்க போடலைங்க காங்கிரஸ்காரங்க போட்டாங்க போட்டாங்க ஆனால் அன்னைக்கும் நாம எதிர்த்தோம் ஒரு நாளும் காங்கிரஸ் ஆட்சியில நீங்க இத செய்யலன்னா நாங்க பணம் கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொன்னதே கிடையாது இன்னைக்குதான் பிஜேபி ஆட்சி எந்த விதமான ஜனநாயக மரபுகளுக்கும் அப்பாற்பட்டு இப்படிப்பட்ட நெருக்கடியை உருவாக்கி இருக்கு இத செய்யறதுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம் என்ன ஒரு என்ன ஒரு ஆணவம் யாரும் கேட்க மாட்டாங்க ஆண்டு ஆயிருச்சு இந்த உணர்வு நீத்து போயிடும்னா இல்ல இன்னைக்கு தார்சக்திய எடுத்துட்டாங்கல்ல இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல அழிவுதல்ல பேரு என்னைக்கும் என்னைக்கும் இந்த உணர்வு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தோடு கலந்தது ஏன் நம்ம எந்த மொழியும் வெறுக்கிறது இல்ல நண்பர்களே எழுத படிக்க தெரியாத பல பேருக்கு பல மொழி தெரியும் அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது ஆனா பல மொழி பேசுவாங்க எப்படி அக்கம் இருக்கு உங்களோட பேசுறது தேவைக்காக கத்துக்கிட்டது வேலைக்கு போன இடத்துல பேசுறது அப்படிதான் ஒரு மொழிய படிக்க முடியும் ஒரு மொழிய படிக்கணும்னா ஒண்ணு தேவை இந்த மொழிய படிச்சா எனக்கு வேலை எனக்கு சாப்பாடு எனக்கு வசதி கிடைக்குது நான் அந்த மொழிய படிப்பேன் இன்னொன்று முன்னேற்றம் இந்த மொழிய படிச்சா நான் உலகம் பூரா போகலாம் இன்னைக்கு உலகத்துல எல்லா நாட்டுலயும் நம்ம குழந்தைங்க இருக்காங்க நம்ம பிள்ளைங்க வேலை பாக்குறாங்க ஏன் இங்கிலீஷ் படிச்சதுனால அப்ப படிக்கலாம் இல்ல இதுக்கு மேல ஒரு மொழி ஏதோ ஒரு சினிமா பாக்குறீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு பிள்ளைங்க எல்லாம் நான் சொல்றது உங்களுக்கு நம்புவீங்களோ இல்லையோ உங்க வீட்டு பிள்ளைங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க உங்களுக்கு எந்த சீரியல் பிடிக்கும்னா ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் கொரியன் சீரியல் தான் பிடிக்கும் எல்லா வீட்டு பிள்ளைங்களும் இன்னைக்கு கொரியன் சீரியல் பாக்குறாங்க ஏன் பாக்குறாங்க அது என்னமா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பாக்குறாங்க இன்னும் கொஞ்ச நாள் அந்த பிள்ளைங்க கொரியன் மொழி பேசுனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல இப்ப வேலைக்கு போறதுக்காக அரசு பள்ளியில படிச்ச குழந்தைங்க வெளிநாட்டுக்கு படிக்க போனா அவங்களுக்கு தேவையான சிறப்பு கல்வியை தமிழ்நாடு அரசு கொடுக்குது இதெல்லாம் தேவைக்காக ஆசைக்காக ஒரு மொழி மீது அன்புக்காக இந்த நாட்டுல பான்பராட் போட்டுக்கிட்டு அலைறவனுக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிறதுக்காக அவனுக்கு நான் ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை நான் அங்க வேலைக்கு போனாலும் நான் ஹிந்தி படிக்கணும் நீ இங்க வேலைக்கு வந்தாலும் நான் ஹிந்தி படிக்கணும்னா அப்ப நீ என்னதான் படிப்ப நீ என்னதான் படிப்ப இந்தியே படிக்காத நம்ம ஊர்ல சார் குழந்தைகள் ஏழை குழந்தைங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பாட புத்தகம் போடுறாங்க பாருங்க ஒன்னாவது பாடம் கியூஆர் கோடு போட்டா அதுல இருந்து நீங்க காணொலியாக படிக்கலாம் மேல்நிலை பள்ளிகளுக்கு ஹைடெக்கா வந்து லேபு உருவாக்குறாங்க இது எல்லாருக்கும் கிடைக்கணும் வெறும் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வச்சு மயிலாப்பூர்ல குரம்பேட்டையில இருக்கவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தா பத்தாது அது எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைக்கணும் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கொள்கை இன்னைக்கு அதை சொல்லுவதற்குதான் இவங்க மும்மொழி அப்படிங்கிற ஒரு புது பூச்சோட வர்றாங்க சரிப்பா நாங்க மூணு மொழி படிக்கிறோம் உங்க உத்தரப்பிரதேச இருக்கவங்க எத்தனை மொழி படிச்சிருக்காங்க காமி அவன் ரெண்டு மொழி படிச்சிருந்தா நான் மூணு மொழி படிக்க வேண்டிய அவசியம் இல்ல ஒரு தராசுனா ரெண்டுக்கோ ரெண்டு கிலோ இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சா சரி இந்த பக்கம் ஒரு கிலோ தான் வைப்பேன் ஆனா இந்த பக்கம் மூணு கிலோ வைக்கணும்னா நம்ம தராசு வச்சிருக்கிற அம்மா கல்லாலேயே அடிப்பாங்க இதுதான் சமமா இதான் எடை போடுறதா அப்ப சமம் என்பது நீயும் ரெண்டு மொழி படி நானும் ரெண்டு மொழி படிக்கிறேன் உலகத்துல முன்னேறிய நாடுகள் எல்லாம் அப்படித்தான் முன்னேறுகின்றன அது உலகத்துல பல சான்றுகள் இருக்கு மொழியை திணிச்சு எந்த நாடும் ஒன்றாக இருந்ததில்லை அதை பிடிச்ச நாடு பிஜேபி காரங்களுக்கு பிடிச்ச நாடு எது இந்தியாவா இல்லை அவங்களுக்கு உதாரணமான ஒரே நாடு பாகிஸ்தான் எப்ப பாரு பாகிஸ்தானை பாரு பாகிஸ்தான பாரு செய்து இப்பையும் பாருங்க உங்களுக்கு பிடிச்ச பாகிஸ்தான் நாட்டு உதாரணத்தை சொல்றோம் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒன்னா இருந்தது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையும் போது பங்களாதேஷ் பாகிஸ்தானோட தான் இருந்தது அது ஒரு நாடு இந்தியா ஒரு நாடு ஆனா ஏன் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் உடைஞ்சது ஏன் பிரிஞ்சது ஏன் சண்டை வந்ததுன்னா பங்களாதேஷ்ல இருக்கவங்களும் உருது மொழிதான் படிக்கணும்னு பாகிஸ்தான் அரசு சொல்லுச்சு தம்பி நானும் பாய் பாய் சலாம் அத்தோட நின்னுக்கோ ஓ ஏன் திணிக்காத அப்படின்னு வந்த போராட்டம் தான் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிடித்தது அதனால உங்களுக்கு பிடித்த உருது மொழி உங்களுக்கு பிடித்த பாகிஸ்தானை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் சரியான பாடத்தை கற்றுக் கொள்ளுவீர்கள் தமிழ்நாடு கற்றுக் கொடுக்கும் ஏற்கனவே ஆசிரியர் அவர்கள் அறிவித்தார்கள் பாடம் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல அந்த அமைச்சர்கள் கேட்டா என்ன திமிருன்னு சொல்றமே ஆசிரியர் சொன்னார் ஆமா அந்த திமிரை தமிழ்நாடு அடக்கும் என்று அதற்கான தொடக்கம்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆசிரியர் ஐயா அவர்களுடைய உரையை அனைவரும் கேட்போம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் இறுதியாக நமது குடும்பத் தலைவர் ஐயா ஆசிரியர் கண்ணன உடைய